வணக்கம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், கடலூர்ல இருக்கிறோம். இது வந்து நம்ம அதிகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தென்பகுதி நிறைய பேர் போவாங்க, இல்லை மேற்கு பகுதி கொங்கு மண்டலத்துக்கு நிறைய பேர் போவோம், இல்லை டெல்டா பகுதி போவோம். பட் ஆனால் வந்து வடக்கு மண்டலத்தில் உள்ள முக்கியமான ஒரு ஊர், பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற ஊர் கடலூர். இந்த கடலூர் பீச்சில் நம்ம இப்போ இருக்கோம். சில்வர் பீச்னு பார்க்குறீங்க நீங்கள். அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேக் வாட்டர்ஸு. அங்கே வந்து ஃபுல்லாக வந்து கடலில் கலக்கிற அதுக்கு வருது. ஃபுல்லாக சவுக்கு தோப்புகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பீச் வந்து தேவனாம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தோட ஒரு அவுட் செக் போஸ்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கு. இந்த தேவனாம்பட்டினத்துக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஏன்னா சுனாமி வந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அடிச்சு அந்த அங்க வரைக்கும் அங்க இருக்கிற இடம் வரைக்கும் ஃபுல்லா அடிச்சு போயிடுச்சு. நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்ட கலெக்டரா திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் இருந்தாரு. இப்போ வந்து அவரு சுகாதாரத்துறையா இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவரு வந்து இருக்கும்போது பயங்கர இது பண்ணாங்க சுனாமி டைம்ல. குறிப்பா வந்து இந்தி நடிகர், அப்போ வந்து பயங்கரமா பேசப்பட்ட இந்தி நடிகர் வந்து விவேக் ஓப்ராய் வந்து இங்க வந்து அந்த தேவனாம்பட்டினத்தை தத்தெடுத்து நிறைய நிவாரண பணிகள்லாம் பண்ணாரு. ஸோ அந்த விதத்துல அதுக்கப்புறம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு நம்ம இப்பதான் வாரோம். நன்றி, வணக்கம்.